ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பனே போற்றி போற்றி. ஆத்ம காயத்ரி நோன்பின் பலன் குறித்தும் அதனை ஏற்றிவிட உதவுவதனால் ஏற்படும் அதி அற்புத பலன்கள் குறித்தும் ஹரிஹரசுதன் ஐயப்பனின் அருளுரைகள். சரணம் என்றே தாழ்படுகின்ற அன்பர்களுக்கு உயரிய முக்தி நிலையினை அருளுகின்ற ஹரிஹரசுதன் ஐயப்பனின் ஆசிகள். அன்புடைய ஆன்மாக்களுக்கு தெய்வங்கள் அருளுகின்ற ஆற்றல்கள் கிட்டும். கலியுக எல்லையில் சொற்களாகவே குவித்து ஓசையின் வடிவினில் தெய்வங்கள் யாவரும் அனைத்து உயிர்களுக்கும் ஆன்ம ஆற்றல்களை பொழிகின்றன. ஒரு மனிதன் உணவின்றி பசியினால் வாட்டமுறுகின்ற தருணத்தில் எந்த ஒரு பணியினையும் ஏற்றுவிட இயலாது. பசியாறிய நிலையில் மட்டுமே மாற்று பணிகளை ஏற்பர். அவ்விதமே வாட்டமுறுகின்ற உயிர் அணுக்களுக்கு உணவாகவும் ஆன்மாணுவிற்கு ஆற்றல்களாகவும் வழங்குவதே ஆத்ம காயத்ரி என்னும் ஓசையின் பலனாகும். ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை கணக்கின்றி உச்சரிக்கின்ற தருணத்தில் உயிர் சக்திகள் பெருகும், பிராண ஆற்றல்கள் கூடும். இடுமுடி ஏந்தி எம்மிடம் பிரார்த்திக்கும் அன்பர்கள் இனி வரும் காலங்களில் ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை உரைப்பதன் மூலம் எமது ஆலயத்தினை வந்து அடைந்த பலனை ஏற்பர். ஒரு மண்டல காலத்திற்கு நோன்பு எனும் விரதம் ஏற்று எம்மை தொழுது வலம் வருவது போன்றே ஒத்த பலனை ஏற்பர். மேலும் சூழ்கின்ற ஆன்மாக்களை நோன்பு ஏற்க தூண்டுவதினாலும் பன்மடங்கு பலனை ஏற்பர். அண்ணாமலையார் உரைத்தது போன்றே யாமும் எடுத்துரைக்கின்றோம். ஒருவர் ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்று தீவிரமாய் செயலாற்றினால் ஒருமுறை மாலை அணிந்து இடுமுடி ஏந்தி எமது ஆலயத்தினை அடைந்த புண்ணியத்தினை பெற்றிடுவர். எத்தனை ஆன்மாக்களை தூண்டி ஆத்ம காயத்ரி எனும் நோன்பு ஏற்க செய்கின்றனரோ அத்தனை முறை இடுமுடி ஏந்தி எமது ஆலயத்தினை அடைந்த பலனை ஏற்பர். ஆத்ம காயத்ரி நோன்பு ஏற்று தெய்வ சக்திகளை பெற்றிட எமது ஆசைகளை பொழிகின்றோம். ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பனே போற்றி போற்றி.
ॐ अहत ईशाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो सर्वप्रचोदयात्। ॐ अहत ईशाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो सर्वप्रचोदयात्। ॐ अहत ईशाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो सर्वप्रचोदयात्। அன்பாலயம் அன்பாலயம் அன்பாலயம்.